வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலுக்கு அன்பும் ஆதரவும் தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம பிள்ளைகளெல்லாம் கல்வியில் சிறந்து விளங்க, நம்ம மேன்மை பெற ஒரு எளிமையான பாடல், எளிமையான பொருள் விளக்கத்தோட
ஒரு சக்திவாய்ந்தபாடல்.
நம்ம எல்லாரும் பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் நம்ம எல்லா வேலைகளையும் நல்ல விஷயங்களெல்லாம் ஆரம்பிப்போம். பிள்ளையாரோட வடிவமே தனிதான். பிள்ளையாரோட வடிவத்தினால குழந்தைகளுக்கெல்லாம் பிள்ளையாரை ரொம்ப பிடிக்கும். யானைனாலே குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் யானை முகத்தில் இருக்க பிள்ளையாரை குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. அதோட அவரோட தொந்தி வயிறும் பிடிச்சிருக்கு குழந்தைகளுக்கெல்லாம். பிள்ளையாரை மட்டும்தான் நம்ம எதனால் வேணால் செய்யலாம், பிடிக்கலாம். மஞ்சளில் சாணியில் பிள்ளையார் பிடிக்கலாம், களிமண்ணில் கிளேயில் பிள்ளையாரை செய்யலாம். பெயிண்டிங்ஸில் கூட பாருங்கள், பிள்ளையாரை விதவிதமாக வரையலாம். அதோட இப்போ கிராஃபிக்ஸ்னால் பிள்ளையாரை இன்னும் நீங்கள் விதவிதமாக பார்க்கலாம். நம்ம குழந்தைகள்லாம் கல்வியில் சிறந்து விளங்க, படிப்பறிவு பகுத்தறிவோடு இருக்க, நம்ம மேன்மை பெற பிள்ளையாருக்காக சேக்கிழார் எழுதின பெரிய புராணத்துலேருந்து இந்த பாடலை பாடுங்க, இல்லைன்னா சொல்லுங்க. பாடல்: எடுக்கும் மாங்கதை இன்தமிழ் செய்யுளாய் நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீண்முடி கடக்களிற்றினை கருத்துள் இருத்துவாம். பொருள்: எல்லா உயிர்களையும் இந்த பிறவி குழியிலிருந்து விடுவிக்கும் தன்மையுடையது இந்த பெரிய புராணம். இனிய தமிழ் பாட்டாக இருக்கும் இந்த செய்யுள் வந்து, அதாவது இந்த பாடல் வந்து நம்மளை மேன்மைப்பட வைக்குது, மேன்மைப்பட அருள் செய்யுது. ஐந்து தடக்கைகளும், அதாவது பிள்ளையாரோட திடமுடைய அஞ்சு கைகளும் அடியவர்களோட கர்ம வினைகளெல்லாம் போக்கி அருள் புரியுது. அதோட பிள்ளையாரோட தாழ்ந்த செவி நம்ம குறைகளெல்லாம் கேட்டருள சித்தமாக இருக்குது. மத யானை முகத்தோடு இருக்கிற பிள்ளையாரை மனசில் நினச்சி நம்ம பிள்ளையாரை வழிபடுவோம். பிள்ளையார் நம்ம இடையூறு எல்லாம் நீக்கி நம்ம எடுத்த எல்லா நல்ல காரியத்தையும் நல்லா வெற்றிகரமாக நடத்தி கொடுத்துருவாரு. நம்ம பிள்ளைகளோட படிப்பறிவு எழுத்தறிவுக்காகவும் நம்மளே நம்ம மேம்படுத்துறதுக்காகவும் இந்த பாட்டை சொல்லி பயன்படுவோம்.
இதை நீங்கள் டெய்லி சொல்லலாம், இல்லைன்னா பிள்ளையாருக்கு உகந்த நாள் அன்னைக்கு சொல்லலாம்.
விநாயகப் பெருமானே போற்றி போற்றி. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் செஞ்சு, ஷேர் செஞ்சு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.